அந்த அரசன் சொல்லுகிறான், அகிரிப்பா, நான் கிறிஸ்தவன் ஆவதற்கு கொஞ்சம் குறைய என்னை நீ சம்மதிக்க பண்ணுகிறாய்.
இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு, நான் கிறிஸ்தவன் ஆவதற்கு கொஞ்சம் குறைய என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய்.
நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய்.
யோசித்து பாருங்கள், உலகத்தின் கணிப்பு பைத்தியம், உலகத்தின் கணிப்பு பிதற்றுதல், உலகத்தின் கணிப்பு புத்தி மாறாட்டம். ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அன்னைக்கு கூட ஒரு அம்மா சொல்கிறாங்க, என் பையன் எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணுறான், எப்போ பார்த்தாலும் பைபிள் படிக்கிறான், பாஸ்டர் பின்னாலேயே போகிறான், இது என்ன தீ தீமையான காரியமா? அதை பெருமையாக சொல்கிறாங்க. என் பையன் பாஸ்டர் பின்னாலேயே போகிறான். அடுத்தது பாஸ்டர்கிட்ட போனேன், நல்லா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டேன் பாஸ்டரை, ஏன் என் பையனை கூட்டிகிட்டு போகிறேன்னு. அன்றைக்கு இருந்த அந்த பாஸ்டர் என் பையனை கூட்டிகிட்டு போகிறதில்ல. இப்போ கேட்டேன், பையன் என்ன பண்ணுறாமான்னு. அவன் ஊர் ஊராக சுற்றுறான். யோசித்து பார்த்தீங்களா? ஒரு காலத்தில் ஊழியனுக்கு பயன்பட்டான், இன்றைக்கு ஊர் சுற்றுகிறான். இன்னைக்கு ஜனங்கள் அப்படி தான் சொல்லுது, பைத்தியம், ஆண்டுக்கு ஊழியம் செஞ்சா, பாட்டு பாடினா, ஆண்டுக்கு எதையாவது செஞ்சா, இதுக்கெல்லாம் வேலை இல்லை. இல்லைங்க, இதே உலகம் சொல்லும், உங்களை பார்த்து இதே உலகம் சொல்லும். அந்த வாஸ் வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் கிறிஸ்தவன் ஆவதற்கு கொஞ்சம் குறைய நீர் என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய். அடுத்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம் முப்ப முப்பத்தி ஒன்று, அவன் தனியே போய் இந்த மனுஷன் மரணத்துக்காவது கட்டுகளுக்காவது பாத்திரமா அவன் பாத்திரமா ஒன்றையும் அவன் செய்யவில்லை என்று சொல்லி தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
நீர் மா
கடைசி வார்த்தை, இவனை விடுதலை பண்ணலாம் என்றார்கள். யோசிச்சு பாருங்க, கட்டப்பட்ட பவுல், அவனை குறி தீமையான வார்த்தைகள், பிதற்றுகிற பவுல், பைத்தியம், அதிக உனக்கு கல்வி பைத்தியம் உண்டாக்குறது. The same world will come to you. வசனம் சொல்லுகிறது, இவனில் நான் யாதொரு குற்றத்தையும் கண்டுபிடிக்கவில்லை. அதே வசனம் சொல்லுகிறது, இவனை விடுதலை பண்ணலாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இந்த உலகம் சொல்லும் நீ பைத்தியம். ஆண்டவருக்காக வாழும்போது, தியாகம் பண்ணும்போது, எதையோ கிறிஸ்துவுக்கு இழக்கும் போது, புரியுதா உங்களுக்கு? நான் இந்த ஒரு மத்திய அரசாங்கத்தை வேலை செய்து கொண்டிருந்தேன். எழுபத்தொன்று, எழுபத்தி எழுபத்தி மூணு வேலையை விட்டு விட்டு வந்தபோது எல்லாரும் ஆவிக்குரிய மக்கள் கூட சொன்னாங்க, கிறிஸ்தவர்கள் சொன்னாங்க, உனக்கு பைத்தியம், நீ ரொம்ப கஷ்டப்படுவே. எனக்கு வேலை வாங்கி தந்தவரே எங்கூட கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தார். அவர் ரொம்ப நல்லவர், அவர் ஒரு கிறிஸ்தவர். அவர் கர்த்தருக்குள்ளே மரித்து விட்டார். அவர் பிள்ளைகள் கூட அந்த வேலையை வாங்கி தரல, எனக்கு இந்த வேலையை வாங்கி தந்தார். அந்த என் மேல் அந்த அன்பு, ஒரு என் மேல் ஒரு பாசம். அவர் சொன்னார், என் சொந்த பிள்ளைகள் நான் வேலை வாங்கி தரல, உனக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், பட் you lost it. என் மேல் ரொம்ப வெறுப்பு. கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தார், பார்க்கவே இல்லை என்ன ஒரு நாள். ஆனால் கடைசியில் அவரே சொன்னார், நீ சரியா.